வணக்கம்.
வணக்கம்.
நன்றி. இன்றைய மூன்றாம் அமர்வு கருத்தாளர் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள். ஆம், அன்பு, கனிவு, இன்சொல் இவற்றால் மாணவர்களை தன்வசப்படுத்துபவரும் ஆசிரியர். தன் எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் சேவை மனம் கொண்டவரும் இயலுக்கு மெருகூட்டி இன்னிசைக்கு இனிப்பூட்டி நாடகத்தை நயம்பூட்டும் இனிய தமிழ் மொழியால் பற்று கொண்ட அரசு தொடக்கப்பள்ளி தமிழ் ஆசிரியர். இருபத்தி ஓரு வயதில் ஆசிரியர் பணியை ஆரம்பித்து அங்கன்வாடி போல் இயங்கி வந்த தன் பள்ளிக்கு பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து தொடக்க பள்ளியாக மாற்றிய பெருமைக்குரியவர். புத்தக வாசிப்பை நேசிக்கும் இவர் தன் மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து வருகிறார் என்றால் பெருமைக்குரிய விஷயம் அல்லவா? மாணவர்களுக்கு சேமிப்பு சேமிப்பு பழக்கத்தை கற்றுக் கொடுத்து மரக்கன்றுகளை நட வைத்து இயற்கையோடு இணைந்தபடி தன் பள்ளியை மாற்றி மாற்றிய பெருமைக்குரியவர். புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களிடம் சிறந்த மனிதநேய ஆசிரியர் விருது பெற்ற பெருமைக்குரியவர். அவர் பெயர் வராத பத்திரிகைகளே இல்லை, அவர் சொல்லாத அவர் செய்யாத தொண்டுகளே இல்லை எனலாம். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். காலம் கருதி இத்தோடு என் அறிமுக உரையை நிறைவு செய்து மதிப்பிற்கும் இத்தகைய பெருமைக்குரிய ஆளுமை மனிதநேய ஆசிரியர் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய அன்பு செல்வி அரசு பள்ளி ஆசிரியர் அன்னார் அவர்களை நம் தளத்தில் பயணிப்பது பெருமையை சொல்லி அன்னார் அவர்களை இரு கரம் வணங்கி வரவேற்பதில் பெருமை கொள்கின்றது பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம். வாருங்கள் அம்மா, தங்களுடைய அழகிய கருத்துக்களை தாருங்கள். நன்றிகள்.
வணக்கம் அம்மா, வணக்கம். எனக்கு இப்படி ஒரு முன்னுரையை கொடுத்ததற்காக சக்தி அம்மா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் All India Book of Records இணைந்து நடத்தும் இந்த உலக சாதனை நிகழ்வில் என்னை அழைத்து எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கியமைக்காக அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் எனக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இலக்கியம், அசோகமித்திரன் சிறுகதைகள். அசோகமித்திரன் என்ன பண்ணிருக்காரு, அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் எதெல்லாம் எழுதியிருக்காரு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்றதுக்கு ஆசைப்படுறேம்மா. அசோகமித்திரன் சிறுகதைகள், அவர் வந்து சிறுகதைகள் மட்டும்தான் எழுதியிருக்காராம். சிறுகதைகளை நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. ஆஹ் அழகிரிசாமி, ஜானகிராமன், ஆதவன், மேலாண்மை, பொன்னுசாமி, நாஞ்சில்நாதன், வண்ணதாசன் இப்படின்னு சிறுகதைகள் எழுதாத எழுத்தாளர்களே கிடையாது. நிறைய பேர் சிறுகதைகள் எழுதியிருக்கிறாங்க. அதுல ஆஹ் அனைவரால் அனைவராலும் போற்றப்படக்கூடியவராகவும் அனைவருக்கும் தெரிந்த ஒருவராகவும் இருக்கக்கூடியவர் தான் அசோகமித்திரன்.
அந்த அசோகமித்திரனை பத்தி ஆஹ் இப்ப நம்ம பார்க்கலாம். ஆஹ் எழுத்தாளர் அசோகமித்திரன் மனித வாழ்வில் எழும் துயர்களை மனக்கசப்புடன் சகித்து கொண்டு வாழும் வாழ்வினை அசலாக பதிவு செய்த ஆர்ப்பாட்டம் இல்லாத சுவாரஸ்யமான ஒரு கலைஞன் அவர்தான் அசோகமித்திரன். மகத்தான நிகழ்ச்சிகள் நாடுகளின் வரலாறுகளில் பதிவாகலாம். ஆனால் மனித மனம் சிறு சிறு நிகழ்வுகளால் தான் அடிப்படை மாற்றங்களை அடைகிறது என்று கூறியவர்தான் அசோகமித்திரன். இவரின் படைப்புகள் சிறிய நிகழ்வுகளால் புனையப்பட்டதுதான். அவரின் எளிமையான மொழி நடை மிகவும் பலம் வாய்ந்தது. அந்த மொழியின் பலம் அசாத்தியமானது. இந்திய எழுத்தாளர்களிலேயே மிக முக்கியமானவர் என பலராலும் குறிப்பிடப்பட்ட எழுத்தாளுமை அசோகமித்திரன் ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தெலுங்கானாவில் உள்ள செகந்திராபாத்தில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் தியாகராஜன். இவர் தந்தையின் மறைவுக்கு பின்னர் தனது இருபத்தி ஒன்றாம் வயதில் சென்னைக்கு இவர் குடியேறினார். இவரின் நாவல்கள் ஆங்கிலம், ஹிந்தி உள்பட பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அமெரிக்க இலக்கியங்களை தமிழில் இவர் அறிமுகம் செய்தார். இவரது கதைகள் உலக அளவில் தமிழ் இலக்கியத்துக்கு அங்கீகாரம் பெற்று தந்தவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தனது எழுத்து பணியை இவர் தொடங்கினார். இவரது கதைகள் உலக அளவில் தமிழ் இலக்கியத்துக்கு அங்கீகாரம் பெற்று தந்தவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தனது எழுத்து பயணத்தை தொடங்கிய இவர் எவ்வளவு எழுதியிருக்கார் தெரியுமா? நாமளே ஆச்சரியப்படக்கூடிய வகையில ஒன்பது நாவல்கள், இருநூற்றி ஐம்பது சிறுகதை தொகுப்புகள், இரண்டு குறு நாவல்கள், பதினான்கு கட்டுரைகள் மற்றும் மூன்று மொழிபெயர்ப்பு நூல்களுடன் ஆங்கிலத்தில் சில நூல்களையும் இவர் எழுதியுள்ளார். எழுத்தாளராக இவர் தம் பயணத்தை தொடங்கும் முன் எஸ் எஸ் வாசனின் ஜெமினி ஸ்டூடியோவில் பொதுமக்கள் தொடர்பு அதிகாரியாக பத்து ஆண்டுகள் இவர் பணிபுரிந்துள்ளார். பின் அந்த பணியிலிருந்து விலகி முழு நேர எழுத்தாளர் ஆனார். தனது பணியை வந்து மற்ற இடத்துல பண்றதை விட தனது பணியை எழுத்தாளராக நம்ம தொடங்கி அதுல நம்ம நிறைய சாதனைகளை செய்யலாம் அப்படிங்கிறதுனால ஒரு சிறந்த எழுத்தாளராகவே, ஒரு முழு நேர எழுத்தாளராகவே இவர் மாறிட்டாரு. இருபத்தைந்து ஆண்டுகள் கணையாணி இதழின் ஆசிரியராக இவர் பணிபுரிந்துள்ளார். இவரின் படைப்புகள் சமகால நடுத்தர மக்களின் சிக்கல்களையும் துயரங்களையும் அவர்களின் கொண்டாட்டங்களையும் மிகச் சிறப்பாக முன்வைத்தன.
இவருடைய எழுத்துக்கள் எப்படி இருக்கும்னு சொன்னா, ஒருத்தவங்களை பத்தி அப்படியே எழுதணும் முடிச்சோம் அப்படின்னு இல்லாம அவங்கள பத்தி அவங்களுடைய மனசுக்குள்ள உளவியல் தெரிஞ்ச மாதிரி அவங்க மனசுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு, அவங்க எந்த சூழ்நிலையில இருந்து வர்றாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறது தத்ரூபமா அவங்கள பத்தி எழுதுறதுல இவரை மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். அதோடு இவருடைய எளிய சொற்கள் வாசகர்களுக்கு சிறப்பான வாசிப்பு அனுபவத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. ஒருத்தவங்க நம்ம எழுதுற சிறுகதைகள் நாவல்களை படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சகிப்புத்தன்மை முதல்ல இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில இருக்கணும். அவங்க வந்து படிக்கக்கூடிய ஆர்வம் இன்னும் அதிகமாயிட்டே வரணும். அந்த வகையில அசோகமித்திரன் வந்து அவருடைய கதையில நகைச்சுவை உணர்வுகளும் அடுத்தவர்களை எப்படி ஆர்வமா சுவாரஸ்யமா நம்ம கதையை கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களும் அதிகமா கொண்டவர் தான் அசோகமித்திரன். இவரது படைப்பில் கரைந்து ஆஹ் கரைந்த நிழல்கள், தமிழ் படைப்புகள்ல இவருடைய இவருடைய படைப்புகள்லயே தமிழ்ல வந்ததுல மிகவும் சிறப்பு வாய்ந்த சில கதைகளை பேரை சொல்றேன். கரைந்த நிழல்கள், தண்ணீர், ஒற்றன், பதினெட்டாவது அச்சுக்கோடு, ஆகாய தாமரை, இன்று மானசரோவர், நாடகத்தின் முடிவு, வாழ்விலே ஒரு முறை, காலமும் ஐந்து குழந்தைகளும், பிரயாணம், இதுபடி இருவர் உள்ளிட்ட குறுநாவல்கள் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்ற படைப்புகள் ஆகும். புனை பெயரிலேயே சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் இவர் எழுதி வந்தார். ஜெமினி ஸ்டூடியோவில் பணிபுரிந்த அனுபவங்களை தொகுத்து, அவர் பணிபுரிந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் அவர் தொகுத்து ஒரு புத்தகமா வெளியிட்டிருக்கிறாரு. அது என்ன புத்தகம்னா my years with boys என்ற ஆங்கில நூலை அவர் வெளியிட்டார். அதோடு இல்லாம பல ஆங்கில நூல்களை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. என்னென்ன நூல்கள் அப்படின்னா டெக்கான் ஹெரால்ட் இல்லுஸ்ட்ரேட்டட் வீக்லி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. அதோட உள்ளிட்ட பத்திரிகைகளிலும் இவர் படைப்புகள் வெளியாயின. Fourteen years with boys, the ghost of Meenambakkam, still leading from the wound போன இது போன்ற சில புத்தகங்கள், ஆங்கில புத்தகங்களையும் அவர் எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. இதுதான் இவருடைய பிரபலமான ஆங்கில படைப்புகள். இவரின் ஆஹ் புலிக்கலைஞன் அப்படிங்கிற ஒரு சிறுகதை வந்து அனைவராலும் ஆஹ் பாராட்டுக்குரிய ஒரு சிறுகதை. அந்த கதையிலும் மானசரோவர் என்ற நாவலிலும் இவரது ஸ்டூடியோ அனுபவத்தை பத்தி மிக தத்ரூபமா அதுல வெளிக்காட்டி இருப்பாரு. இவரது கதை மாந்தர்கள் பெரும்பாலும் ஹைதராபாத், சென்னையில் வாழும் கீழ் மத்தியந்தர மக்களும் உழைப்பாளிகளும் தான். அவங்கள பத்தி தான் இவருடைய சிறுகதையில அதிகமா எழுதியிருப்பாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்புக்காக சாகித்ய அகாடமி விருது இவர் பெற்றார். அதோட இல்லாம இவர் பல விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. அவர் வாங்கின விருதுகள்ல சிலவற்றோட பேரை நான் சொல்றேன். மேலும் தமிழக அரசின் இலக்கிய சிந்தனை விருது, எம்ஜிஆர் விருது, கானாசு விருது, தமிழக அரசின் திருவிக விருது, தேவன் விருது உட்பட பல்வேறு விருதுகளை இவர் பெற்றிருக்கிறார். இவரின் படைப்புகளில் எத்தனை களம் மாறினாலும் தீவிரமான களமாக மனித மனமே இருந்திருக்கிறது. மிகவும் எளிமையான தோற்றம் கொண்ட அசோகமித்திரன் சிறந்த ஒரு நகைச்சுவை உணர்வு கொண்டவர். அதோடு இல்லாம அசோகமித்திரனுடைய பத்து முகங்களாக பன்முகங்கள் கொண்டவர் அசோகமித்திரன். அவருடைய ஒரு பத்து முகங்களாக நான் தெரிஞ்ச வகையில உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அதனுடைய முதல் முகம் தமிழர்களுடைய மகத்தான சிறுகதை ஆசிரியர் அப்படிங்கிற முகம் அவருக்கு ஒண்ணு இருக்கு. மிகச்சிறந்த நாவல் ஆசிரியர், நாவல் எழுதுறதுல அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற ஒரு முகம் அவருக்கு இருக்கு. தமிழ் சினிமாவில் பயணம் செய்து சினிமா பற்றிய நிறைய கட்டுரைகளை எழுதி தமிழ் சினிமா பற்றி மிகச் சிறப்பாக பதிவு செய்து ஒரு திரை சார்ந்த கலைஞன் என்ற முகம் ஒண்ணு அவருக்கு இருக்கு. கணையாழி என்ற பத்திரிகையினுடைய இருபது ஆண்டு கால ஆசிரியராக பணியாற்றி மிகச் சிறந்த குறுநாவல்களை தேர்வு செய்து எழுத்தாளர்களை அறிமுகம் செய்து பத்திரிகைக்கே மிகச் சிறந்த இடத்தை உருவாக்கிய இலக்கிய ஆசிரியராக பணியாற்றிய அசோகமித்திரன் அப்படிங்கிற ஒரு முகம் அவருக்கு இருக்கு. ஆங்கிலத்தில், அதிலும் குறிப்பா த ஹிந்து இதழில் தொடர்ந்து கட்டுரைகளை எழுதி வரக்கூடிய ஆங்கில இலக்கிய உலகத்தில் சிறந்த ஆங்கில எழுத்தாளராக விளங்கியவர் அசோகமித்திரன் என்ற முகமும் அவருக்கு இருக்கு. மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளர் இவர். எந்த விதத்துல ஹிந்திலேயோ ஆங்கிலத்திலேயோ எது கொடுத்தாலும் அவர் வந்து மக்களுக்கு புரியக்கூடிய வகையில மொழிபெயர்ப்புல மிக சிறந்தவர் அவர். கவிதைகள் மற்றும் அனிதா தேசாயினுடைய மிக முக்கிய நாவலை தமிழில் இவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. தீவிர இலக்கிய வாசகர். அதிலும் குறிப்பா இவரை உருவாக்கியது அமெரிக்க இலக்கியங்கள். அமெரிக்க இலக்கியங்களை கொண்டாடியவர் இவர். தீவிர இலக்கிய வாசகர் அப்படிங்கிற ஒரு முகமும் இவருக்கு இருக்கு. சென்னை நகருடைய ஐம்பது ஆண்டு கால வரலாற்றை எழுதிய வரலாற்று ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு முகம் அவருக்கு இருக்கு. சென்னையில் என்னென்ன எப்படி இருந்தது, அது இப்போது எவ்வாறு மாறியுள்ளது என்பது பற்றிய வரலாற்றை மிக சிறப்பாக ஆராய்ந்து கட்டுரைகளை அவர் வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு முகம் அவருக்கு இருக்கு. அவர் ஒரு தீவிரமான இசை ரசிகர். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு இசை ரசிகர்.
இசையை பற்றிய எழுதிய எழுத்தாளர்களில் இவரும் ஒருவர். அதிலும் இந்துஸ்தானிய இசை பற்றி பல கதைகளை இவர் எழுதியுள்ளார். மேடையில் எளிய முறையில் நகைச்சுவை தோரணையில் சிறிது நேரத்திலேயே அனைவரையும் தன்வசம் ஈர்க்கக்கூடிய புகழ் வசமானவர். புகழ்ச்சியை அறவே விரும்பாதவர். ஒரு முறை மேடையில ஆஹ் இவர் முன் வரிசையில உட்கார்ந்திருக்காரு. மேடையில வந்து பேச்சாளர்கள் நிறைய பேர் இவரை பத்தி புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவர் மிக எளிய நடை கொண்டவர், ஆஹ் தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கொள்ளாதவர் அப்படின்னு இவரை பத்தி புகழ்ந்து அவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அவங்க வந்ததும் ஆஹ் அசோகமித்திரன் அவர்கிட்ட பேசும் பொழுது, நான் சொன்னதெல்லாம் நீங்க கேட்டீங்களா, நான் சரியாதான் சொன்னேனா அப்படின்னு கேட்கும் பொழுது அசோகமித்திரன் சொன்னாரு, ஐயா நீங்க இது வரைக்கும் பேசுனது எனக்கு கேட்கவே இல்லைங்கய்யா அப்படின்னு சொன்னாரு. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஐயா நான் உங்களை பத்தி பேசுனது உங்களுக்கு கேட்கவே இல்லையா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினேனே ஐயா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு அசோகமித்திரன் அவர் சொல்றாரு, இப்ப நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, ஆனா மேடையில நீங்க பேசுனது எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, அவர் புகழ்ச்சி, அவரை பத்தி யார் புகழ்ந்து பேசினாலும் அவர் காது கேட்காத மாதிரி இருந்துருவாராம் அப்படிங்கிற ஒரு நல்ல பண்பு அவர்கிட்ட இருக்கிறத நாம் கத்துக்கணும். என்னைக்குமே நம்மளை பத்தி ஒருத்தவங்க புகழ்றாங்கன்னா சமநிலையில காது கேட்காதவர்களா இருக்கணும். நம்மளை பத்தி குறைகள் சொல்றாங்கன்னா அதை நம்ம காது கொடுத்து கேட்டு அதை வந்து நம்ம சரி செஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பண்பை அந்த மேடையில இருக்கிற பலரும் அன்னைக்கு அசோகமித்திரன் கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க. இப்போ அசோகமித்திரன் சிறுகதைகள்ல ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு சிறுகதை புலிக்கலைஞன் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அசோகமித்திரன் சிறுகதைன்னு சொன்னாலே இந்த புலிக்கலைஞங்கிற சிறுகதையே தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த சிறுகதையை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில வார்த்தைகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அசோகமித்திரன் ஸ்டூடியோல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ஸ்டூடியோல ஒர்க் பண்ணும் பொழுது பல பேரை அவர் பாக்குறாரு. அவர் ஸ்டூடியோவுக்கு வேலை கேட்டு நிறைய பேர் வருவாங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய மனநிலை இது எல்லாத்தையுமே அவரு ஆராய்ச்சி செஞ்சு பார்ப்பாரு. அசலான மனிதர்களை அசலாக பதிவு செய்பவர் தான் இந்த அசோகமித்திரன். ஒரு முறை மதிய உணவு இடைவேளை, மதிய உணவு இடைவேளையில தான் இந்த புலிக்கலைஞங்கிற ஒரு கதை ஆரம்பிக்குது. மதிய உணவு இடைவேளை வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் அந்த மதிய உணவு இடைவேளை விடுவாங்க. அதுக்கு முன்னாடி பதினோரு மணி பதினோரு முப்பதுக்கு அந்த மதிய உணவு இடைவேளை விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பதினோரு மணிங்கிறது வந்து நிறைய பேரால மதிய உணவு சாப்பிட முடியாது, நிறைய பேருக்கு பசி எடுக்காது அப்படிங்கிற காரணத்தினால அந்த மதிய உணவு இடைவேளைய ஒன்றிலிருந்து இரண்டு மணியா மாத்தி வச்சுட்டாங்க.
ஆஹ் அங்க வந்து அசோகமித்திரன் என்ன வேலை பார்த்துட்டு வந்தாருன்னா குமாஸ்தா வேலை பார்த்துட்டு வந்தார். அசோகமித்திரனுக்கு அந்த ஸ்டூடியோல குமாஸ்தா அப்படிங்கிற ஒரு பணியை கொடுத்திருந்தாங்க. அதை அவர் சிறப்பா செஞ்சுட்டு வந்திருந்தாரு. பெரும்பாலும் அந்த ஸ்டூடியோல யாருக்கும் ரொம்ப வேலை இருக்காது. அங்க யாருக்கு அதிகமான வேலை இருக்கும் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றவங்களுக்கு, பேட்டரி ஒர்க் செய்யறவங்க, தச்சு வேலை பாக்குறவங்க, அவங்களுக்கு தான் எப்போதும் வேலை அங்க இருந்துகிட்டே இருக்கும். அவங்கள கண்காணிச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னென்ன பணி அப்படின்னு கொடுக்கறதுதான் குமாஸ்தாவான அசோகமித்திரனுடைய பணியா அங்க இருந்தது. அதோட இல்லாம கடந்த ஒன்றரை வருடமா அந்த ஸ்டூடியோல யாருக்குமே எந்த வேலையுமே கிடையாது. அந்த அளவுக்கு அங்க எந்த விதமான பணியுமே அங்க போகல. இருந்தாலும் அங்க வேலை பாக்குறவங்களுக்கு ஆஹ் ஊதியத்தை கொடுத்தேதான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த ஸ்டூடியோ இயங்கிட்டு இருக்கு. அந்த ஸ்டூடியோ எப்படி இருக்குதுன்னா அது ஒரு பழைய கட்டடம், ஆஹ் புதுசாலாம் இல்ல, ஒரு பழையான பழமையான ஒரு கட்டிடம். அங்க வந்து மதிய உணவு இடையில மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள சுத்தி ஒரு மூணு சேர் போட்டிருக்காங்க. அந்த சேர்ல ஒரு சேர் வந்து முன்னாடி இரண்டு கால் வந்து குள்ளமா இருக்கு. அந்த சேர்ல யார் உட்கார்ந்தாலும் அவங்க அடிவயிறே கலங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பீதி ஏற்படும். எங்க நம்ம கீழே விழுந்துருவோமோ, நமக்கு அடிபட்டுருமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சேர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அங்க நிலவிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல சர்மா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னா ஒரு நடுநாயகமா விளங்கக்கூடிய ஒருத்தர். அவர் தான் வந்து அந்த அவைக்கே, அந்த ஸ்டூடியோலயே சபாநாயகர். அவர் வந்து முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு வந்தாருன்னா போலீஸ் இலாக்காவுல சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்த்துட்டு வந்தாரு. அங்க அவர் வேலை பார்த்துட்டு வரும்பொழுது அவருக்கு வந்து தமிழ் மேல ஒரு தீராத காதல். தமிழ்ல நிறைய கதை எழுதுவாரு, தமிழ் புத்தகங்கள் நிறைய வாசிப்பாரு. அதனால அவர் அந்த பணியை விட்டுட்டு இந்த ஸ்டூடியோல வந்துட்டு அவர் வந்து தனது பணியை தொடர ஆரம்பிச்சிட்டாரு. அங்க வந்து அவர் வேலை பார்த்துட்டு வரும் பொழுது அந்த சர்மா வந்து காலப்போக்குல வெத்தலை பாக்கு போடுறது, புகையில வச்சு போடுறது, அந்த மாதிரி பழக்கத்தை எல்லாம் அவர் கத்துக்கிட்டு அங்க முக்கியமான வேலையில ஈடுபடுறாரு. அங்க சர்மாவுக்கு என்ன வேலைன்னா அந்த ஸ்டூடியோ முதலாளி கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுவாரு. யாரு எந்த விதமான கேள்வி கேட்டாலும் சர்மா தீர விசாரிச்சு நடுநிலைமையோட பதில் சொல்லி எந்த விதமான சண்டை சச்சரவு இல்லாம அந்த ஸ்டூடியோவை நல்ல முறையில ஆஹ் நடைமுறைப்படுத்திட்டு வந்தாரு. அந்த ஸ்டூடியோ முதலாளி கூட எங்கேயாவது வெளியில போகணும், ஆஹ் நம்ம கதை எடுக்கிறதுக்கு எந்த ஷூட்டிங் ஸ்பாட் பார்க்கணும்னா சர்மாவை தான் வெளியில கூட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில ரொம்ப முதலாளிக்கு நெருக்கமா இருந்துட்டு வந்தவர் தான் சர்மா. ஒரு நாள் இப்படி மதிய வேலையில இருக்கும் பொழுது அந்த ஸ்டூடியோக்குள்ள ஒருத்தர் உள்ள வர்றார். அவர் எப்படி இருக்கிறாருன்னா குள்ளமா இருக்கிறார். ரொம்ப குள்ளமா, ரொம்ப இளைச்சு போய், கண்ணம்லாம் ஒட்டி போய், ஆஹ் சாப்பாடு ரொம்ப நாள் சாப்பிடாம ஆஹ் ஒரு ஏக்கத்தோட ஒருத்தர் நான் உள்ள வரலாமாய்யா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த ஸ்டூடியோ உள்ள ஒருத்தர் வராரு.
உள்ள வந்துட்டு வந்த உடனே மத்தவங்க எல்லாம் கேக்குறாங்க, யாருப்பா நீங்க, உனக்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, நான் தான் ஐயா டகர் பாய், டகர் பாய், டகர் பாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் தான் ஐயா டகர் பாய் காதர், டகர் பாய் காதர், என்ன அப்படிதான் சொல்லுவாங்க ஐயா. அங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே புரியல. டகர் பாய்ட்டா, டகர் பாய்ட்னா என்னப்பா, நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்றாங்க. அதாங்க ஐயா டகர் பாய், புலி புலி, ஓ டைகர் ஃபைட்டா, புலி வேஷம் போடுறவனா நீ அப்படின்னு அங்க உள்ளவங்க எல்லாரும் கேக்குறாங்க. கேட்ட உடனே, ஆமாங்க ஐயா, நான் நல்ல புலி வேஷம் போடுவேன் ஐயா, உங்களை பாக்குறதுக்கு கூட போன வாரம் சனிக்கிழமை நான் உங்க வீடு தேடி வந்திருந்தேன்யா அப்படின்னு சொல்லி அந்த காதர் பாய் சொல்றாரு. ஏன் வீடு தேடி வந்தியா? சர்மா வந்து யோசிக்கிறாரு, ஏன் வீடு தேடி நீ எப்பப்பா வந்த? ஆமாங்கய்யா, போன வாரம் சனிக்கிழமை நான் உங்க வீடு தேடி வந்திருந்தேன், அப்ப கூட நீங்க கொடை வந்து ரிப்பேரா இருந்தது சரி பார்த்துட்டு இருந்தீங்களய்யா, அப்ப நான் வந்தேங்கய்யா. ஓ அப்படியா, வெள்ளை அவருதாயா என்னை வந்து உங்ககிட்ட அனுப்பி வச்சாரு. வெள்ளையா? ஓ அந்த வெள்ளையா, ஆஹ் என்னப்பா செய்தி? அந்த வெள்ளைங்கிறவர் யார் அப்படின்னா, ஸ்டூடியோல கிரௌட் சீன், மாஸ் சீன் நடக்கும் பொழுது துணை நாயகர்களை கொண்டுட்டு வந்து ஸ்டூடியோல விடக்கூடிய பணியை செய்யறவர் தான் அந்த வெள்ளை அப்படிங்கிறவரு. அந்த ஸ்டூடியோல வந்து மத்த சபாநாயகர்லாம் கொண்டு வந்து விடுவார் இல்லையா, அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு போடுவாங்க. சாப்பாடு போட்டுட்டு ரெண்டு ரூபாய் பணம் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு ரூபாய் பணத்திலையும் எல்லார்கிட்டையும் பேசி ஒரு ரூபாய் வாங்கிக்குவாரு அந்த வெள்ளைங்கிறவரு. அந்த மாதிரி பணியை செய்யக்கூடிய வேலை. ஆமாப்பா, ஆஹ் தே எனக்கும் வெள்ளைய தெரியும், நான் கொஞ்சம் வேலையா இருந்ததுனால நான் கவனிக்கல, உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி சர்மா கேக்குறாரு. அதுக்கு அந்த காதர் பாய் சொல்றாரு, ஐயா எனக்கு ஏதாவது வேலை இருந்தா போட்டு கொடுங்க ஐயா, எனக்கு வந்து ரொம்ப நாளா நான் வேலை இல்லாம இருக்கிறேன், நான் வேலை இல்லாம இருக்கிறதுனால என்னுடைய மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா, எனக்கு அஞ்சு குழந்தைங்க இருக்குது, அவங்களும் என்னய்யா பண்ணுவா, சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்கும் பொழுது எவ்வளவு நாள் தான் என் கூட இருப்பா, நீங்க ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா என் குடும்பத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கும்யா அப்படின்னு சொல்லி அந்த காதர் பாய் கேக்குறாரு. சர்மாவுக்கு என்ன சொல்றதுனே புரியல. ஐயா இங்க ராஜா ராணி வேஷம் தான் போயிட்டு இருக்கு, அதுவும் இல்லாம ஏற்கனவே வேலை தேடி நிறைய பேர் இங்க வந்து என்கிட்ட ஆஹ் அவங்க விலாசத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதனால இப்போ உனக்கு எந்த வேலையும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வந்து காதர் பாய் கேட்கவே இல்லை. உடனே அவர் என்ன பண்றாரு, ஐயா ஒரு நிமிஷம் இருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த காதர் பாய் ஒரு பை ஒண்ணு கொண்டுட்டு வராரு. அந்த பையில திடீர்னு கைய விட்டு ஒரு புலி தோல் போட்ட ஒரு வேஷத்தை எடுக்கிறாரு. அதை எடுத்த உடனே தன் முகத்துல போட்டுக்கிறாரு. முகத்துல போட்டுட்டு அங்க சுத்தி இருந்தவங்க கிட்ட அப்படி புலி மாதிரி உருமி காட்டுறாரு. அவர் அந்த உருமியதை பார்த்து அங்க இருக்கிறவங்களே பயந்து போய் ஒரு மாதிரி அலற ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, காதர் பாய் அந்த புலி வேஷம் போட்டுக்கிட்டு அப்படியே துள்ளி குதிச்சு அந்த ஒரு உடைஞ்சு போன ரெண்டு கால் சரியில்லாம இருந்தது இல்லையா ஒரு சேரு, அதுல அப்படியே ஏறி உட்காந்துடுறாரு. அந்த சேர் யாரு உக்காந்தாலுமே விழக்கூடிய அந்த சேரு அவர் ஏறி உக்காந்த உடனே அப்படியே பேலன்ஸ் பண்ணி அப்படியே நிக்குது. அதோட இல்லாம அவர் அந்த கம்பி எல்லாத்தையும் புடிச்சிட்டு மேல ஏறி ஃபேன் கிட்ட போய் நிக்கிறாரு. ஃபேன்ல நிக்கிறதோட இல்லாம ஷர்மாவுடைய மேசையில அங்கேருந்து மேலேந்து தொப்புன்னு கீழே விழறாரு. ஷர்மாவோட மேசையில நிறைய புத்தகங்கள், நிறைய நோட்டு, பேனா இப்படி ஏகப்பட்டது இருக்கு. ஆனா எது மேலையுமே அவர் காலடி எடுத்து வைக்காம அழகா அதுல துள்ளி குதிச்சு எல்லாருக்கும் முன்னாடி உருமி காட்டுறாரு. அத பார்த்துட்டு அங்க இருக்க
அம்மா வணக்கம். அம்மா வணக்கம். இன்னும் இரண்டு நிமிடங்களில் தங்களுடைய கதையை நிறைவு செய்யும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் அம்மா.
ஓகேமா ஓகேமா அப்படி ஷாக் ஆகி கேக்குறாங்க. அப்படி கேட்ட உடனே எல்லாராலையும் பேஷ் பேஷ்ன்னு சொல்லாம இருக்க முடியல. அப்படி சொல்லும் பொழுது காதர் பாய் ரொம்ப கவலைப்பட்டு கேக்குறாரு, எனக்கு ஒரு வேலை கொடுங்கய்யா அப்படின்ட்டு. அதுக்கு சர்மா சொல்றாரு, நீங்க உங்க விலாசத்தை கொடுத்துட்டு போங்க, கொடுத்துட்டு போனீங்கன்னா நாங்க வந்துட்டு உங்களை கூப்பிட்டு அனுப்புறோம்னு சொல்லிடுறாங்க. சர்மாவுக்கு என்ன செய்யறதுனே புரியல. ஆஹ் உடனே முதலாளிகிட்ட போய் கேக்குறாரு, நம்ம ராஜாவுக்கு வந்துட்டு புலி வேஷம் போடுற மாதிரி போட்டு அரண்மனைக்கு போற மாதிரி ஒரு நம்ம கதையை வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு காதர்பாயை போய் தேடி போறாங்க. ஆனா காதர்பாய் இருக்கிற இடம் தெரியல. ஆஹ் அந்த நேரத்துல காவடி ஆட்டம் ரொம்ப ஃபேமஸா இருந்ததுனால ஆஹ் அந்த ராஜாவுக்கு கரகாட்டத்தை வச்சிடுறாங்க. அதனால காதர்பாய்க்கு எந்த விதமான பணியும் கொடுக்க முடியாம போயிடுது. இதோட அந்த புலிக்கலைஞன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அசோகமித்திரன் முடிக்கிறாரு. அறுபது ஆண்டுகளா தமிழ் எழுத்துலக உலகில் ஏங்கிக் கொண்டிருந்த அசோகமித்திரன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணு அன்று தனது எண்பத்தி ஆறாவது வயதில் இயற்கை எய்தினார். தமிழ் இலக்கிய உலகில் இவருடைய யதார்த்தம் நழுவாத பல படைப்புகள் மூலம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அசோகமித்திரன். இதுதான் அசோகமித்திரன் சிறுகதைகள் புலிக்கலைஞன் பற்றின ஒரு கதை. எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக சக்தி அம்மா அவர்களுக்கும் இந்த பாவாணர் சங்கத்துக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மா. நன்றி, வணக்கம்.
அமிர்தமான தமிழில் அழகான சொல்லெடுத்து அன்புடன் பண்புடன் தந்த மனிதநேய ஆசிரியர் ரா அன்பு செல்வி அவர்களுக்கு பாவாணர் செந்தமிழ் வானத்தின் நன்றிகள். அன்னார் அவர்களுக்கு பின்னூட்டம் மதிப்பு போற்றுதலுக்கு உரிய பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தின் கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி.
வாருங்கள் அம்மா, தங்களுடைய அழகிய தாருங்கள்.
சிறப்பு சிறப்பு அம்மா. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது. அஹ் ரொம்ப நிதானமா அவருடைய படைப்புலகமே அவ்வளோ பெரிய அஹ், நேரத்தை எடுத்துக்கிச்சு. ஒரே ஒரு கதை தான் சொன்னீங்க, அதையும் முழுமையா முடிக்க முடியல. அந்த அளவுக்கு அவருடைய படைப்புலகம் விரிந்து கிடந்தது. அஹ் அசோகமித்திரன் ஐயாவோட படைப்புலகம். ஆஹ் அது வ- சிறுகதை ஆசிரியர்களின் பட்டியல்ல ஆரம்பிச்சீங்க. ஆரம்பிச்சு அவருடைய கதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா, எளிமையான மொழி, அசாத்தியமான பலம்.
எப்படி போட்ட ஒரு வரி, எளிமையான மொழி அசாத்தியமான பலம் உடையது அவரது கதைகள் அப்படின்னீங்க. நீங்க நிறைய கதைகளோட சுருக்கத்தை தான் சொல்ல போறீங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அசோகமித்திரன் ஐயா பற்றின செய்திகளே அவ்வளவு இருக்கும் பொழுது ஒரு கதையை கூட முழுமையா சொல்றதுக்கான நேரம் இல்ல. ஆஹ் அவ்வளவு பெருமைக்குரிய ஒரு அசோகமித்திரனை இந்த தளத்தில் பதிவு செஞ்சீங்க. அப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னா, நல்ல கதை சொல்லிமா, நீங்க நல்ல கதை சொல்றீங்க. கதை சொல்றது எல்லாருக்கும் வந்துடாது, கதை சொல்றது எல்லாருக்கும் வந்துடாது.
நன்றிம்மா, நன்றிம்மா.
ஒரு நல்ல கதை சொல்லிங்கிறதையும் நான் இதுல பார்த்தேன். அவர் ஒரு பன்முக திறமையாளர் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா, அழகா, நிதானமா, விளக்கமா எடுத்து வச்சீங்க. வாழ்த்துகள், வாழ்த்துகள். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தோடு இணைந்திருங்கள். நன்றி அம்மா. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனக்கு கரவொலி. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. மிக்க நன்றி அம்மா.
ஸ்ரீசக்திமா, நான் என் இடம் அமர்கிறேன்.
வானத்தின் சார்பாக அருமையானதொரு கருத்துரை வழங்கும் கருத்தரங்க தலைவர் மற்றும் போட்டுதலுக்கு உரிய மாலதி அம்மாவுக்கு கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்வது பெரும் மகிழ்ச்சி. மிக்க நன்றி அம்மா. பாரதி பாவாணர் செந்தமிழ் வானமும் ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டும் இணைந்து நடத்தும் தமிழ் இலக்கியங்களோடு நூறு நாட்கள் நான்காம் அமர்வு இனிதே ஆரம்பமாகிறது என்பதை பெருமையுடன் சொல்லி அதற்கு தலைமையேற்க வருமாறு இதமான இதயம், பண்பான உள்ளம், பழக அன்பான மனம், நற்பண்புகளின் சிகரம், அகிலம் போற்றி வணங்கும் அருள் வடிவம், அகிம்சை, அன்பு, தன்னடக்கம், காலத்தை வணங்கும் பக்தி கொண்ட மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தின் துளிப்பா ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பார்வதி அம்மா அவர்களை இரு கரம் கூப்பி வணங்கி வரவேற்பதில் பெருமை கொள்கின்றது பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம். வாருங்கள் அம்மா, தங்களுடைய தலைமுறையோடு வாழ்த்துக்களை தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். வணக்கம் அம்மா. நமக்கு நமக்கு மட்டும் தாய்மொழி
அம்மா அம்மா விட்டு விட்டு கேட்கிறது.
நமக்கு மட்டும் தாய்மொழி அல்ல, தமிழ்மொழி மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ்மொழி. தமிழ் அன்னையை வணங்கியும், உன் எண்ணம் விண்ணை தொட வேண்டுமென்றால் உன் வியர்வை மண்ணை தொட வேண்டும். என் நெறியாளர் திரு சு சோலைராஜா அவர்களை வணங்கியும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை என்னால் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும். பாரதியின் புதுமை பெண் சகோதரி ஸ்ரீசக்தி அவர்களை வாழ்த்தியும், தடைகள் ஆயிரம் வந்தால் என்ன, அடியெடுத்து வைத்து முன்னேறிவிடு. நம்முடைய நேரி நேரலை நெறியாளர் திரு வினோ அவர்களை வாழ்த்தியும், வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். அன்னை தெரசாவின் கூற்றின் சொந்தக்காரி இன்றைய கருத்தாளர் ஜெயா பிரின்ஸ் முனைவர் பட்ட ஆய்வாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு நடுநிசி நாய்கள். சுந்தர ராமசாமியின் நடுநிசி நாய்கள் கவிதை நூலை திறனாய்வு செய்யும் போது இந்நூல் கவிதைகளின் மொழி, தத்துவம், சமூக விமர்சனம் போன்ற பல தளங்களில் கவனிக்கத்தக்க பல அம்சங்களை கொண்டுள்ளது. சுந்தர ராமசாமியின் கவிதைகள் எளிமையான ஆனால் ஆழமான சொற்களை பயன்படுத்தப்படுகின்றன. கவிதைகளில் பயன்படுத்தப்படும்